கொளுத்துற வெயிலுக்கு எவ்வளோ தான் தண்ணி குடித்தாலும் உடம்பு வந்து ஜில்லுன்னு ஆகுறதே கிடையாதுங்க. உடம்பை நல்லா குளு குளுன்னு வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். இந்த மாதிரி கடையில் கிடச்சிச்சின்னா வாங்கி கண்டிப்பாக ஜூஸ் போட்டு குடிங்க. Hello friends, welcome to zana's recipes. இன்றைக்கி நான் வெள்ளரி பழம் வந்து இப்போ சீசனில் நிறைய கிடைக்கிது. எல்லா இடத்துலையும் பெண்கள் வந்து விற்றுட்ருக்காங்க. அவங்களுக்கும் ஒரு வாழ்க்கை கொடுத்த மாதிரி இருக்கும். உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போது இந்த வெள்ளரி பழத்தை நான் வாங்கி வச்சுருக்கேங்க. நார்மலாகவே வெள்ளரி காயில் நிறைய தண்ணி சத்து இருக்குது. வெள்ளரி பழம் ரொம்ப ரொம்ப சத்தானது. உடம்புல நல்லா ஜில்லு ஜில்லுன்னு வச்சுக்கும். தண்ணி சத்தை வந்து பத்தாமல் பார்த்துக்கும். இப்போ ஸ்கூல் லீவு அப்படிங்கிறதுனால பிள்ளைங்கள்லாம் வீட்டில் இருப்பாங்க. வெயிலில் ரொம்ப அவஸ்தைப்பட்டுட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி பழத்தை வாங்கி ஜூஸ் போட்டு நல்லா ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. நல்லா ஜில்லு ஜில்லுன்னு தண்ணி தாகம் எடுக்கும் போதெல்லாம் குடிச்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ இதை சிம்பிளான மெத்தடில் ஒரு மில்க் ஷேக் மாதிரியோ அல்லது ஜூஸ் மாதிரியோ எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். இப்போ வெள்ளரி பழத்தை இந்த மாதிரி நடுவில் உள்ள பார்ட்டை மட்டும் எடுத்துக்கோங்க. அதோடைய தோல் தேவையில்லை. இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சப்ஜா விதைகள் இருக்குது பாருங்கள். இதுவும் வந்து நல்லா பாடியை கூலாக வச்சுக்கும். அதை ஒரு 2-3 நிமிஷத்துக்கு தண்ணியில் ஊற போட்டு வச்சுக்கலாம். இது ஒரு பக்கம் ஊறிட்டு இருக்கட்டும். இது ரொம்பலாம் டைம் எடுக்காதுங்க. கொஞ்ச நேரத்தில் ஒரு 5 நிமிஷத்துக்குள்ளே வந்து ஊறி வந்துடும் நம்மளுக்கு. இப்போ அடுத்ததாக இந்த வெள்ளரி பழத்தை தேவையான அளவுக்கு வந்து உள்ளே இருக்க பார்ட்டை மட்டும் நீங்கள் இந்த மாதிரி நறுக்கி வச்சுக்கலாம். அதோடைய தோல் மஞ்சள் கலரில் இருக்குது பாருங்கள். அதை வந்து கத்தியில் அப்படியே சீச்சு எடுத்துருங்க. அது தேவையில்லை நம்மளுக்கு. இப்போது சப்ஜா விதையும் நம்மளுக்கு ரெடியாக இருக்குது. இதை வந்து உங்களுக்கு ஜூஸ் போட பிடிக்கலனா அப்படியே சர்க்கரை தொட்டு கூட நீங்கள் சாப்பிட்லாம். அதுவும் சூப்பராக இருக்கும். இப்போ ஒரு மிக்சி ஜாரை எடுத்து வச்சுக்கலாங்க. இதில் வந்து நம்ம வெட்டி வச்சுருக்க இந்த வெள்ளரி பழத்தை இதில் வந்து போட்டுக்கலாம். இப்போது குழந்தைங்களுக்கு ஜூஸ் பிடிக்காது, சளி பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் சின்ன சின்ன பார்ட்டாக வெட்டி அதில் மேலே சர்க்கரையை தூவி சாப்பிடுங்க. அதுவும் நிறையா டேஸ்ட்டாக இருக்கும். அந்த மாதிரிலாம் யார் சாப்பிடுவீங்கன்னு சொல்லி கமெண்ட் பதிவு பண்ணுங்கள். இப்போது இதுக்கு தேவையான அளவுக்கு சர்க்கரை வந்து நான் ஒரு 50 கிராம் அளவுக்கு போட்டுக்கிறேன். இப்போது காய்ச்சி நல்லா ஜில்லுன்னு இருக்கக்கூடிய பாலை வந்து நான் சேர்த்துக்கிறேன். எவ்வளோக்கு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நல்ல ஒரு டம்ளரோ 2 டம்ளரோ உங்களுடைய அளவுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். இப்போது நல்லா இதை அரைச்சி மிக்சிலேருந்தே எடுத்துகிட்டு வந்தாச்சு. பார்க்கவே சூப்பராக இருக்குது. இதை வந்து ஜில்லுன்னு குடிச்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அப்படியே நல்ல பாலோட அந்த வெள்ளரி பழம் கலந்து அருமையான டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஒரே சிப்பில் ஒரு டம்ளர் வந்து குடிச்சு முடிச்சிடலாம், அந்தளவுக்கு இருக்கும். நல்லா வந்து உடம்பு கூலிங்காகவே வச்சுருக்கோம். ஒரு 4-5 மணி நேரம் நம்மளுக்கு குளு குளுன்னு இருக்கும் நல்லா குடித்ததுக்கப்புறம். இதில் கொஞ்சமாக ஐஸ் கட்டி தூவி சர்வ் பண்ணிக்கோங்க. சப்ஜா விதை இருக்குது பாருங்கள், அதையும் இந்த மாதிரி மேல் டாப்பில் டாப்பிங் பண்ணிக்கோங்க. இதில் உங்களுக்கு விருப்பமான நட்ஸ் போடுறா இருந்தாலும் போட்டுக்கலாம். இப்போது இதே மாதிரி உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். வெயில் வந்து இப்போ 42 டிகிரி அடிக்கிறதுனால இந்த மாதிரி பழங்களை வாங்கி அப்பப்போ ஜூஸ் போட்டு குடிச்சிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் zana's ரெசிபியை ஃபாலோ பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Thanks for.